விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற இது பெரியார் மண் என்கிற நிகழ்ச்சிக்கு என்னை கலந்து கொள்ள பணித்து இந்த நிகழ்ச்சிக்கு வடிவம் தந்திருக்கின்ற எஸ்.எம். சாதிக் அவர்களுக்கு நன்றி சொல்வதற்கு நான் கற்ற தமிழில் வார்த்தைகள் கிடைக்கவில்லை. இன்றைக்கு மதத்தின் பெயரால் ஒரு மலிவான மட்டமான அரசியலை நடத்துகிறவர்களின் கையில் இந்த நாடு சிக்கியிருக்கிற காலகட்டத்தில் நாஞ்சில் சம்பத் ஈரோட்டுக்கு வந்திருக்கிறேன். நான் ஒரு அனாதை பயலை பற்றி பேச வந்ததாக நீங்கள் கருதக்கூடாது. நான் பொதுவாகவே நாலுகால் பிராணிகளுக்கு பதில் சொல்வதில்லை. பெரியார் என்பது பெயரல்ல, அவர் ஒரு சகாப்தம், அவர் ஒரு காலகட்டம், அவர் ஒரு திருப்பம். இன்னும் சொல்லப்போனால் அவர்களே தமிழ்நாட்டு மக்களின் விருப்பம். அந்த பெரியார் என்கிற ஆகாயத்தை சில அற்ப பயல்கள், குறைந்த கூலிக்கு தன்னை விற்றுக் கொள்கிறவர்கள், தோல் மரத்து போன ஒரு பயல் பெரியாரை இன்றைக்கு தொடர்ந்து அவர் மீது அவன் கல்லறிகிறான். அந்த பெரியாரை கொச்சைப்படுத்தினால், அந்த பெரியாரின் மீது கல்லறிந்தால் நமக்கு பிழைப்பு நடக்கும் என்று நாம் தமிழர் கட்சி அல்ல, நாம் விலகல் கட்சி. அந்த கட்சியிலே இருக்கிறவனெல்லாம் அவனுடைய வாடை பொறுக்க முடியாமல் இன்றைக்கு வெளியேறிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தமிழரசன் இன்றைக்கு விலகியதாக செய்தி வந்ததற்கு பிறகுதான் நான் மேடைக்கு வருகிறேன். நான் நண்பர் சீமானுக்கு சொல்லுவேன், பெரியாரை நீ தொடர்ந்து விமர்சிக்க ஆரம்பித்தால் எதிர்வினை ஆற்றுவதற்கு எங்களுக்கு முடியும் என்றாலும், ஆனாலும் நாங்கள் பொறுமை காக்கிறோம் என்றால் உன்னுடைய இறுதி ஊர்வலத்திற்கு யாரும் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார்கள் என்பதை மட்டும் நீ இப்பொழுதே பதிவு செய்து வைத்துக்கொள். இப்படி மனித குலத்திற்கு விடுதலை பெற்று தந்த தலைவனை ஒரு கள்ளச்சாராயம் குடித்து காலந்தள்ளுகிற ஒரு காபோதி முதல் கல்யாணம் எப்போது நடந்ததென்றே தெரியாமல் இருக்கிற பயல் இன்றைக்கு அழுக்காக்குகிறான். நீ ஆண்மகனாக இருந்தால், நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தால், நீ பேசுகிற தமிழ் தேசியத்தையும் நான் பேசுகிற திராவிடத்தையும் ஒரே மேடையில் விவாதிக்க தயார். 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜான் மார்ஷல் சிந்து நதிக்கரையில் நிலவிய நாகரிகம் திராவிட நாகரிகம் என்று நாஞ்சில் சம்பத் சொல்லவில்லை, ஜான் மார்ஷல் சொன்னார். ஜான் மார்ஷல் புத்தகத்தை நீ படித்திருக்கிறாயா? பரதேசி நாயே, நீ படித்ததே இல்லை. அப்படி ஒரு புத்தகம் எழுதினார் என்கிற விவரமாவது தெரியுமாடா தற்குறி? உனக்கு தெரியாது. நீ கம்பேரிட்டிவ் கிராமரை படிக்கவில்லை, நீ ஜான் மார்ஷலை படிக்கவில்லை, நீ பரிதிமாற் கலைஞர் என்கிற சூரிய நாராயண சாஸ்திரியை படிக்கவில்லை, நீ திராவிடத்தை ஆய்வு செய்த அப்பாத்துரையாருடைய புத்தகத்தை படிக்கவில்லை. ஏன்? தமிழினுடைய உயர்வை, தமிழின் மேன்மையை, தமிழின் தன்மையை, தமிழின் வன்மையை, தமிழின் கோன்மையை உலக அரங்கில் நிலைநிறுத்தி காட்டிய தேவநேய பாவாணரை படிக்கவில்லை. எதையுமே படிக்காமல் அவனை மொய்க்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. நான் அந்த தம்பிகளை மதிக்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டரையும் நாஞ்சில் சம்பத் மதிக்கிறேன். ஏதோ ஒரு உணர்வும் வெறியும் உங்களை இயக்குகிறது. ஆனால் உங்களை இயக்குகிறவனுக்கு அந்த வெறியும் உணர்வும் கிடையாது. அவன் ஒரு போலி. அவன் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு களை. அவன் ஒரு இடைச்சிறுகன். எப்பொழுதாவது யாருக்காவது வேலை பார்த்தே பழக்கி போனவன். அதிலேயே காசு பெற்று காலம் தள்ளுகிறவன். இந்த நாட்டில் ஜெயலலிதாவிடமிருந்து 400 கோடி ரூபாய் வாங்கினான் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு. 300 கோடி ரூபாய் பிஜேபி கட்சியிடமிருந்து வாங்கினான். அவன் போடுகிற பிராண்டட் ஷர்ட் 8,000 ரூபாய், 9,000 ரூபாய். அவன் போடுற பேண்ட் 7,000 ரூபாய், 8,000 ரூபாய். ஒரு நாம் தமிழர் கட்சி தொண்டன் அவனை வச்சு ஒரு கூட்டம் நடத்துவதற்கு ஈரோட்டில் ஒரு அறை போட்டால் அரை மணி நேரத்தில் 64,000 ரூபாய்க்கு குடிக்கிறான்.
சாதிக்கு உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டார். ஒன்றும் வேணாம், உங்க வேலையை பாருங்கன்னு. நான் இது வரைக்கும் ஒரு தேநீர் கூட சாதிக்கிட்டேருந்து வாங்கி குடிக்கலை. நீங்க கூட்டத்தை நடத்துங்க, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். இப்படி ஒருத்தன் தமிழ்நாட்டு அரசியல்ல அவனா தலைவனாக சிரிக்கிறான். உலகத்தில் எங்கேயாவது தானே பேசி தானே சிரிக்கிறவனை பார்த்துருக்கீங்களா? தானே பேசுகிறான், தானே சிரிக்கிறான். அப்பா, என்னுடைய காலில் கிடக்கிற செருப்பு என் கைக்கு வர ஆசைப்படுகிறது. ஏண்டா தானே பேசி தானே சிரிக்கிற? உடல் இச்சைக்கு விரும்புமானால் பெற்ற தாய் முற்ற சகோதரியும் நீ புணர்ந்து கொள்ளலாம்னு பெரியார் சொன்னாருங்கிறான். அன்றைக்கு நான் ஒரு ட்விட்டர்ல பதிவிட்டேன், தன்னுடைய சொந்த அனுபவத்தை வாந்தி எடுக்கிறான் என்று. ஆதாரம் இருக்கா? நான் கேட்கல. பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர், 75 வயதானவன், உடல்நலம் குன்றியிருப்பவன், காதல் மனையாளை சாவுக்கு கொடுத்துவிட்டு களத்திலே நிற்கிற என் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன், ஆதாரம் இருந்தால் காட்டு, நானே உன்னுடைய வீட்டுக்கு வருகிறேன் என்று கோவையிலிருந்து புறப்பட்டு உன் வீட்டுக்கு வந்தார். நீ அவரை எதிர்கொண்டாயா? அவர் கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருந்தாயா? கூலிக்கு மாரடிக்கிற சில பயல்களை உருட்டுக்கட்டை வாங்கி கொடுத்து உன்னுடைய வீட்டிலே பிரியாணி விருந்து. ராமகிருஷ்ணனுக்கு நீ பதில் சொல்லி இருக்க வேண்டாமா? என்ன பொய் இது? நான் பெரியாரினுடைய குடியரசை முழுவதுமாக வாசித்த மாணவன். நான் 1984 திராவிடர் கழகம் நடத்திய பயிற்சி பாசறையில் குற்றாலத்தில் பயிற்சி பெற்றவன் தான். பெரியார் எங்க சொல்லியிருக்காருன்னு சொன்னியா? இதுவரைக்கும் ஏன்டா சொல்லல? ஏன் சொல்லல நீ? பிரபாகரன் சந்திச்சானோ? சந்திச்சவங்க யாரும் சொல்லல. எங்க அண்ணன் வைகோ இந்த நாட்டுல கடல் தாண்டி சென்றார். அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், பாஸ்போர்ட் இல்லாம இலங்கைக்கு சென்றார். பெரிய தேச விரோதமாக அப்பொழுது சொன்னார்கள். அப்போது நான் சொன்னேன், பாஸ்போர்ட் இல்லாம போனான் வைகோ அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பஞ்சம் பிழைக்க போகிறவன் தான் பாஸ்போர்ட் கொண்டு போகணும், அவன் பஞ்சம் பிழைக்க போனவன் இல்ல, தமிழீழம் தலைக்க போனவன் வைகோ அப்படின்னு சொன்னானா. அவர் காட்டிலேயே பயிற்சி கொடுத்தார், காட்டிலேயே பேசினார், காட்டிலேயே தங்கியிருந்தார். தமிழ் தேசியத்தின் தன்னிகரற்ற தலைவன். எப்பா தியாகத்தின் சதை வடிவம் ஐயா பழ நெடுமாறன். தம்பி பிரபாகரனுடைய வீரத்தை பற்றி உலகம் அறிவதற்கு புத்தகம் எழுதியவர், காட்டில் சஞ்சரித்தவர், பிரபாகரனை ஆற்றுப்படுத்துகிற உயரத்தில் இருந்த பெருமகன், தலைவர் காமராஜருடைய தலைமாணாக்கர், மாவீரன் தமிழ் பழ நெடுமாறன். நான் பிரபாகரனை சந்திச்சேன்னு இதுவரைக்கும் சொன்னதில்லை. தமிழரசி நடராஜன் சர்வதேச அரங்குகளில் போய் பேசியவன். இந்த உலகத்துல கனடாவில், சுவிட்சர்லாந்துல, ஜெனீவாவில், அமெரிக்காவில், லண்டன்ல ஈழத்து தியாகிகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் குடியிருக்கிற இடங்களில் கூட ஒரு நினைவு சின்னம் இல்லை. தன்னுடைய சொந்த செலவில் நெஞ்சை அள்ளும் தஞ்சை தரணியில் முள்ளிவாய்க்கால் முற்றம் கண்டவன் என் அண்ணன் நடராஜன். அவர் சொன்னதில்லை. இன விடுதலை சனாதனத்தை சாய்ப்பது என்பதையும் தாண்டி தமிழீழ விடுதலையும் லட்சிய கனவாக கொண்ட எங்கள் சிறுத்தைகளின் தலைவன் தொல் திருமாவளவன் ஒரு நாளும் பறைசாற்றி கொண்டதில்லை. அப்படியெல்லாம் பிரபாகரனை சந்திக்க முடியாது. இன்னொரு நாட்டினுடைய அதிபர் கூட அவரை சந்திக்க முடியாது. ஏன்னா உலகத்தினுடைய நிகரற்ற வீரன் நேற்றும் இன்றும் நாளைக்கும் அவன்தான். ஏன்னா சர்வதேச சமூகத்தினுடைய ஆயுதங்களை அவன் எதிர்கொண்டவன். அவன் சிங்கள பேரினவாதத்தை தகர்க்க வேண்டும் என்று சிந்தித்தவன். அவன் நஞ்சிருக்கும் குப்பிகளை நடுக்கழுத்தில் தொங்கவிட்டு வெஞ்சமரில் திரிந்த வேங்கைகளின் தலைவன். தாகம் எடுத்த பொழுது கூட தண்ணீர் குடிக்காமல் தொண்டைக்கு தடை உத்தரவு போட்டு முத்தமிழை படித்துக் கொண்டே நல்லூர் கந்தசாமி கோவிலில் மரணத்தை முத்தமிட்ட தம்பி திலீபனை தயார் செய்து தந்தவன் அவன். எனக்கு தெரிந்த உலக விடுதலை வரலாற்றில் இத்தனை ஈகைகள் எந்த விடுதலை போரிலும் காலமாகி போனதில்லை, கல்லறை குயில் ஆனதில்லை.
அவ்வளவு தியாகம் அவர்கள் செய்தார். அந்த தியாகத்தை அவர்கள் செய்தார்கள் என்றால் தம்பி பிரபாகரனை நம்பித்தான் செய்தார்கள். அந்த தலைவன் இவனுக்கு ஆமக்கறி பரிமாறினாங்கிறான். பிரபாகரன் என்னடா செஃப்பாடா ராஸ்கல், நீ சந்திச்சதே 5 நிமிடம், அதுக்கு ஆதாரம் உண்ட இருக்கா? உண்ட போட்டோ இருக்காடா? போட்டோ இன்னும் புலிகளிடம்தான் இருக்கிறது. அந்த போட்டோ இந்த பயலுக்கு கொடுக்கல. இவன் ஒரு அற்பமானவன், அவங்களுக்கு அப்பமே தெரியும், நமக்கு இப்பந்தான் தெரியுது. போட்டோவை கொடுக்கல. யார் கூட போட்டோ எடுத்து வேணுமானாலும் நாளைக்கு கூட கொடுக்கலாம். நாஞ்சில் சம்பத்து நாளைக்கு நான் அவங்களோட கூட இருந்தேன் அப்படின்னு ஒரு போட்டோயை கொடுக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீ சந்திச்சியா? நீ அவர்கிட்ட பேசினியா? தமிழீழத்தினுடைய தேவை, தமிழீழத்தினுடைய வரலாற்று தேவை குறித்து நீ என்னைக்காவது பேசியிருக்குதேடா? நான் பேசியிருக்கேன், 25 வருஷம் பேசியிருக்கேன். என்னுடைய இளமை காலத்திலிருந்து பேசியிருக்கேன். நான் அரசியலுக்கு வந்ததே அதிகாரத்திற்கு வரும் என்னுடைய கட்சி என்று கருதி வந்தவன் இல்லை. தத்தளிக்கிற தமிழ் சொந்தங்களுக்கு, தமிழீழ தம்பிகளுக்கு பேசுவதற்காக பொது வாழ்வுக்கு வந்தவன். நான் இதுவரைக்கும் சொல்லியிருக்கேனா? இல்ல. பிரபாகரன் கூடிய இருந்தது மாதிரியும் கதை விடுறான். இவன் பிஜேபிக்கு கைக்கூலி, இவன் பிஜேபிக்கினுடைய அடியாளு, இவன் பிஜேபியினுடைய ஏவல் நாய். இதை நாம் 10 வருஷமா சொல்லிட்டு வர்றேன். நாஞ்சில் சம்பத் இங்க பேசுற, சாதிக்கு கூட்டத்தை நடத்துறான். நாங்க நினைச்சா பிரபாகரன் படம் மேடையில வைக்க முடியும். அங்க ஏன் வைக்கல? அது ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பு. நாங்க இந்த நாட்டுல இல்ல நான் இருக்குங்க, நாங்க இதை வச்சு பிரச்சாரம் செய்யல. உனக்கு இதை நீ ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பின் தலைவரை மேடையில வச்சிருக்க. அந்த தடை செய்யப்பட்ட அமைப்பு புலிகள் படத்தை நீ உன் கொடியில வச்சிருக்க. உன்னை இன்னும் மோடி அனுமதிக்கிறான்னா என்ன காரணம்? நாஞ்சில் சம்பத்து நாளைக்கு தடை செய்யப்பட்ட அமைப்பை ஆதரிச்சு ஈரோட்டில் பேசினா என்ன நீ விடுவியா? தேசிய புலனாய்வு முகமை என்னை தேடி வராதா? நீ தொடர்ந்து பேசுறியே, நீ பிரபாகரன் பேச, நீ யாரு? நீ உனக்கு என்ன அருகதை இருக்கு? உனக்கு விடுதலை பற்றி ஏதாவது தெரியுமா?
உனக்கு வெளிச்சத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? நீ குருமூர்த்திக்கு தயவால நாம் தமிழர் கட்சியை இந்த நாட்டில் ஆதித்தனார் குடும்பத்தில் இருந்து கபலீகரம் செய்து கொண்டு கொஞ்சம் வாலிப தம்பிகளை வலது பக்கமும் இடது பக்கமும் நிறுத்தி கொண்டு என்ன நாடகம் போடுற? நான் எல்லாம் தொண்டை வலிக்க பேசியிருக்கேன், ரத்தம் கக்க பேசியிருக்கேன். இந்த மண்ணின் மானத்திற்காக நான் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து 9.5 மணி நேரம் பேசியிருக்கேன். இரவு 10 மணிக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் அதிகாலை 7:30 மணிக்கு முடிச்சவனா. நீ என்னமே பெரிய பேச்சல மாதிரி கையெல்லாம் தூக்குற காபோதி. இனிமேல் கையை தூக்குற நல்லா இருக்காது. முதல்ல உன் கட்சியை தூக்கு. தூக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. எல்லாரும் பால் வாங்கி வச்சுக்கிடுங்க. தூக்க போறான். உன் கட்சிக்கு இறுதி ஊர்வலமும் ஈமச்சடங்கு இங்கதான் நடக்கும், ஈரோட்டில். உனக்கு பெரியாரையும் பெரியாருக்கு இயக்கத்தையும் தெரியாது. பெரியாருக்கு வரலாறை படிச்சுட்டு பேசினேன்னா உன்னை நான் மதிப்பேன். நீ ஒண்ணுமே படிக்கிறது இல்லையே. கையை தூக்குற, கத்துற. ஹைகோர்ட்டு கேட்கிறான் முதல் மனைவி யாருன்னு. சென்னை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் ஆய்வு செய்யறான், எத்தனை பேர் இருப்பாங்க. தடய அறிவியல் நிபுணர்களுக்கே கண்டுபிடிக்க முடியல. அவன் பிள்ளைகள் இருக்கானே, அவனுக்கும் கண்டுபிடிக்க முடியல. நீ எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவை குறை சொல்றது சொல்லிட்டு போ. திமுக விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி இல்லை. ஆனா அதுல நியாயம் இருக்கா? நீ என்ன சொல்ற? உன் திட்டம் என்ன? தனிச்சே நிக்கானா? தனிச்சு நின்னுட்டா இன்னும் 400 தொகுதி இருந்தாலும் தனிச்சு தான் நிற்பான். ஈரோடு மட்டும் இல்ல, 400 தொகுதி இன்னும் இருந்தாலும் தனிச்சு தான் நிற்பான். ஏன்னா அவனுக்கு வசூல் தான் முக்கியம். நீ எல்லாம் எங்க கூட அரசியல் செய்ய வாரியா? நீ உன்னை எச்சரிக்கிறேன், அளந்து பேசு. அளந்து பேசலைன்னா விளைவுகள் கொஞ்சம் விபரீதமா இருக்கும். மறைந்து நின்றான் சிவகோசரியார். சிவபெருமானுக்கு பூஜை செய்யறதுக்கு கறியெல்லாம் ஒதுக்கி தண்ணியெல்லாம் மொண்டு கொண்டு வரும் பொழுது சிவபெருமானுக்கு கண்ணில் கண்ணீர், கண்ணீர்ல ரத்தம், ரத்தம் வந்தோடனே துடிச்சிட்டான். சிவகோசரியார் சிரிச்சிட்டு நிக்கிறான். செக்ஸ் படம் பார்த்த மாதிரி இப்ப நிக்கிறான்.
இவன் துடிக்கிறான். எங்காள் தின்னப்பன் காடு பூரா சுத்தி மலை பூரா சுத்தி இருக்கிற பச்சிலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து சாறு பிழிஞ்சு கண்ணுல விட்டா ரத்தம் வடிகிற நிக்கல. நிக்கலையா ஏண்டா கண்ணு இருக்குன்னு தன்னுடைய கண்ணை இழந்து சிவபெருமானுக்கு அப்புனான். அவனுக்கு பேர் தான் கண்ணப்பன் ஆச்சு. நான் கேட்கிறேன், அன்னைக்கு சிவபெருமானுக்கு கறிபடைச்ச அன்னைக்கு தின்னப்பன் அவன் 63 அடியார்கள்ல வருவன் இல்லையா? இது இந்த சீமான் பயலுக்கு தெரியாம இருக்கலாம், ராஜா பயலுக்கு தெரியாதா? அண்ணாமலைக்கு தெரியாம இருக்கலாம். அவன் இறக்குமதி செய்யப்பட்டவன். அவன் என்னைக்கு ஏற்றுமதி செய்யப்படுவான்னு அந்த கட்சியில் இருக்கிற பயிலுலே காத்திருக்கான். கறி திங்கப்படாதா? அதை நீ சொல்றதுக்கு யாரு? நவாஸ்கனி கறி தின்னுட்டான்னா நவாஸ்கனி கறிதான் தின்னுவான், அது உனக்கு என்ன? அப்படியே செய்தாலும் முருகன் பார்த்துட்டு இருந்தா முருகன் நவாஸ்கனிக்கு தண்டனை கொடுக்கட்டும். முருகன் உங்களை ஒத்துக்கிடுவானா எங்களை ஒத்துக்கிடுவானா? நாங்க 3 நாள் முத்தமிழ் முருகன் மாநாட பழனியில நடத்திட்டு இருக்கோம். முருகன் எங்களை மாதிரி சிந்திக்கிறவன். தந்தை தாயை சுற்றி வந்தால் கனின்னு சொன்னான் சிவபெருமான். தந்தை தாயை சுற்றினாலும் கனி கொடுக்கலான்னு சட்டத்தை திருத்தினான் சிவபெருமான். உலகம் பூரா சுத்தினான். உலகத்தை சுற்றி வருகிறவர்களுக்கு கனின்னா முருகன் உலகம் பூரா சுத்தி கனியை தாங்கன்னு அந்த சிவபெருமான்ட்ட கேட்டான். இல்ல, தந்தை தாயை சுற்றினாலும் கனி கொடுக்கலான்னு அரசியல் சட்டம் 356வது பிரிவு சொல்லுதுன்னு சொல்லி தந்தை தாயை சுத்திட்டு கனியை வாங்கிட்டு முருகனை தெருவில் விட்டுட்டாங்க. முருகன் சொன்னான், உங்க அரசியல் சட்டம் இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, உங்க ஆதிக்கத்துக்கு கீழே இருக்க முடியாது, நான் தனிநாடு கேட்டு போறேன், குன்றிருக்கும் இடத்திலெல்லாம் இந்த குமரன் இருப்பேன் அப்படின்னு சொல்லி முருகன் பாட்டுக்கு புறப்பட்டு எல்லா குன்றிலையும் போய் உட்கார்ந்துட்டான். முதல்லயே தனிநாடு கேட்டவன் முருகன் தான். அவன் அப்போதே திமுகவின் செயற்குழு உறுப்பினராக இருந்தான். நீ போய் கறி திங்கிறியா அப்படின்லாம் கேட்காத. எல்லாத்துக்கும் எங்கிட்ட செய்தி இருக்கு, எங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. நாங்கள் ஒன்றும் சும்மா ஒன்றும் மேடைக்கு வரல. இதை வச்சுட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணலான்னு பார்க்குறான், பண்ண முடியாது. யாக்கூப் மாமா சொன்னாங்க, சுவாமி மலையில் பாபநாசம்ல ஆறுபடை வீடுகளில் சிவபெருமானுக்கே இதோபதேசம் செய்த முருகன் அவன். அந்த ஆறுபடை வீட்டில் உண்டான சுவாமி மலை பாபநாசம் தொகுதியில் இருக்கு.
டேய், ஈரோடு தேர்தலுக்கே வர முடியல, விக்கிரவாண்டிக்கு வர முடியல. அறிவிக்கப்பட்ட நடந்து முடிந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் 5000 ஓட்டு கொண்ட ஒரு கவுன்சிலர் தமிழ்நாட்டில். நீ பெரிய புடுங்கி தானே, உங்ககிட்ட நிறைய புடுங்கிகள் இருக்கும். தர்ம பிரதான் அமித்ஷா ஏன்டா ஜெயிக்கல? 5000 ஓட்டுல ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சா நீ? அண்ணாமலைக்கு சாம்ராஜ்யம் கொங்குல அவன் நொங்கு பழுத்து கிடக்கான். டேய், கோயம்புத்தூர்ல ஒரு ஒன்றிய கவுன்சிலர் தாமரை சின்னத்தில் நிக்கிறான். ஓட்டு என்ன இன்றைக்கு பார்த்தா ஒரு ஓட்டு மட்டும்தான் இருக்கு. அவன் மட்டும் அவன் பொண்டாட்டியே எங்களுக்கு போட்டிருக்கான்னா பாரு. நீ ஆட்சிக்கு வர போறியா? கூவம் பாவத்தை போக்குனாலும் போக்கும். நாளை நடக்கிற ஓட்டப்பந்தயத்தில் நத்த ஜெயிச்சாலும் ஜெயிக்கும். கள்ளிப்பால் கண் நோயை நீக்கினாலும் நீக்கும். ஓலமிடும் கடல் ஊமை ஆனாலும் ஆகும். பாடையில் இருக்கிற பிஜேபி கட்சி ஒரு நாளும் உயிர் பெற்று தமிழ்நாட்டில் உலா வர முடியாது, வர விடமாட்டோம். 48 லட்சம் பள்ளி மாணவர்களுக்குரிய நிதி 2152 தந்தியா? புயலும் வெள்ளமும் பாதித்த பொழுது பாதிக்கப்பட்ட பகுதியை நாடாளும் பிரதமர் வந்து பார்த்தாரா? கரையிலே பிறக்க வைத்தான், கடலிலே பிழைக்க வைத்தான், காலமெல்லாம் கண்ணீரில் மிதக்க வைத்தான் என்று கடலாடும் மீனவன் என் கடல் எல்லையில் மீன் பிடிக்க போனால் சிங்கள வல்லாதிக்க படை என்னுடைய மீனவரை கைது செய்கிறது, கராக்கரகத்தில் பூட்டுகிறது. இலங்கையின் புதிய அதிபர் திசாநாயகா டெல்லியில் இருக்கும் பொழுதே இது நடந்தது. ஏன்னு கேட்டியா? உனக்கு ஒரு ஓட்டு கிடைக்காது, கிடைக்க விட மாட்டோம். இன்னும் நடக்கிற யுத்தத்துல அண்ணா ஸ்டாலின் 200 தொகுதி 200 தொகுதின்னு சொல்றாரு. அப்படியெல்லாம் கிடையாது, 234 தொகுதி. எங்க கூட்டணி உடையும் உடையும்னு பார்த்துட்டு இருக்கான். இது ஒன்றும் உடையாது. பானையே உடையல, கூட்டணி எப்படிடா உடையும்?
அதெல்லாம் கிடையாது. இந்தியா கூட்டணிக்கு முகம் தந்தவன் அண்ணன் ஸ்டாலின் என்றால் முதுகெலும்பு தந்தவன் திருமாவளவன். அதில் உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் பறிக்காது. இது பெரியார் பூமி தான், இது பெரியார் நாடு தான். இந்த நாட்டில் சனாதன சக்திகளுக்கு இடம் இல்லை. நீங்கள் எத்தனை குட்டிக்கரணம் போட்டாலும், எத்தனை ஜாலம் செய்தாலும், உங்கள் அதிகாரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தினாலும் நாங்கள் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். நாங்கள் சாக கூட தயார் பெரியாரின் லட்சியங்களை வென்றெடுப்பதற்கு. சனாதனம் எந்த அதிகாரத்தின் துணையை கொண்டு கட்டவிழ்த்து விட்டாலும் நாங்கள் ஸ்பார்ட்டாவின் வீரர்களாகத்தான் செத்து மடிவோமே தவிர உனக்கு நாங்கள் சரணாகதி அடைவதாக நோக்கமில்லை. எந்த காலமும் இந்த மண் பெரியார் மண் தான். பெரியார் பல நூற்றாண்டுகளை குப்பியில் அடைத்தவன். The putting centuries in a capsule. நூற்றாண்டுகளின் வரப்பை கடந்தும் அவன் வாழ்வான். பெரியாரின் புகழ் பரப்புகிற பணியை தீவிரமாக செய்கிற விடுதலை சிறுத்தைகளை வணங்கி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த என் ஆசை தம்பி சாதிக்கு நன்றி சொல்லி, சாதிக்கு எடுத்த முயற்சிக்கு பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருந்த சிறுத்தைகளையும் நன்றியோடு நினைவு கூர்ந்து விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.